வணக்கம் நண்பர்களே, நான் வந்து கத்திரிக்காய் விவசாயம் பண்ணுறேன். என் கத்திரிக்காய் சாகுபடியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா செடி வந்து காப்பு ஓஞ்சிருச்சு ப்ரோ. இப்போ வந்து நான் வெட்டி விட்டு மருதாம்பு பண்ண முடியுமா, மருதாம்பு சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க. முதல் தடவை நீங்கள் பயிர் வைக்கும்போது அதிகமான பூச்சி தாக்குதலுக்கோ இல்லை வந்து நோய் தாக்குதலுக்கோ உள்ளாகி பயிர்கள் அழிஞ்சு போயிருந்து அப்படின்னா ரொம்ப அதிகமாக வந்து த்ரிப்ஸ் மைட்ஸ் இன்ஃபெக்ஷனால பயிர்கள் இருக்குன்னா கீழே வேர் பகுதியிலேருந்து ஒரு அடி வெட்டி விட்டுட்டு மருதாம்பு வைக்கிறது வந்து சாத்தியமா அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi video பார்க்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
கத்திரி சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா மாவட்டங்களும் பண்ணக்கூடிய ஒரு பயிர் தான். ஏக்கரா பொறுத்து ஊரை பொறுத்து it will vary. So கத்திரி அப்படிங்கிறது பல்லாண்டு தாவரம் நமக்கு தெரியும். ஸோ வச்சு நம்ம முறையாக பராமரிச்சோம்னா 2 வருஷம் 3 வருஷம் கூட நம்ம பராமரிக்க பராமரிக்க முடியும். நோய் பூச்சி மேலாண்மையை சரிவாக பண்ணோம் அப்படின்னா வந்து அதில் நல்ல மகசூல் அப்படிங்கிறது சாத்தியம். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா முதல் போகம் வைக்கும்பொழுது அதிகமாக சொத்தை வந்துடுது, அதிகமாக மருந்தடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி விட்டு திருப்பி மறுபோகம் வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சீசன் இருக்கும். இல்லை எல்லாம் நல்லா பண்ணிட்டேன் ப்ரோ, எனக்கு வந்து நல்ல ரேட்டு கிடைக்கல, இந்த டைமில் ரொம்ப மோசமாக போச்சு அப்படின்னா கீழே வேர் பகுதியிலேருந்து ஒரு ஒன்றடி விட்டு கெண்டைக்கால ஒன்றடி விட்டு வெட்டி விட்டுட்டு நல்லா வெட்டி விட்டுட்டு திருப்பி நீங்கள் நல்லா பூஸ்ட்டாக உரம் கொடுத்தீங்கன்னா அது மூலமாக வந்து ரெண்டாவது மகசூல் எடுக்கிறது வந்து சாத்தியம் இருக்குது. ஏன்னா பர்டிகுலர் இந்த ட்ரையில் நான் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் நிறைய விவசாயிகளுக்கு நான் பண்ணியிருக்கேன். பர்டிகுலர் இந்த சிறுவாச்சூரியாவில் அதிகமாக வந்து பூச்சி தாக்குதலிருந்து செடியை அழிச்சவங்க கூட ஒரு 2 அடி விட்டு செடியை வெட்டி விட்டுட்டு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பாசி உரங்களை நான் கொடுத்து ஹியூமிக்கு, ஃபல்விக்கு, சீவீடு இந்த 3 தான் கொடுத்துருந்தேன். இந்த 3 கொடுக்கும்பொழுது நல்லா வந்து செடி புஷ்ஷியாக வந்தது. வந்ததில் வந்து பெருசாக பூச்சி இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லை வந்து திருப்பி இன்ஃபெக்ஷனோட இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லாமல் செடி தெளிவாக வரதை வந்து நம்மளால் உறுதி பண்ண முடிஞ்சது. இந்த முறைகள் அப்படிங்கிறது பல்லாண்டு தாவரங்களை வந்து நிறையவே பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இதை நீங்கள் தாராளமாக வந்து கத்திரிக்காய் மாதிரி தாவரங்களை உபயோகப்படுத்த முடியும் அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். நீங்கள் முதல் தர போட்ட பயிர் வந்து விலையில்லாமல் போயிடுச்சு, இல்லை அதிகமாக பூச்சி நோய் தாக்குறதுனால வந்து வீணாக போச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டாவது ரவுண்டில் அடியில் நீங்கள் ஹியூமிக்கு, ஃபல்விக்கு, சீவிடு இந்த மூணையும் வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்கறது மூலமாக அதிகப்படியான வந்து ரெண்டாம் நிலை அந்த மருதாம்புன்னு சொல்லக்கூடிய அந்த ரெட்டோன் ஸ்டேட்டஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா சிறு குறு விவசாயிகள் 40% 50% வச்சுக்கோங்க. நீங்கள் புதுசாக பயிர் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இதை வெட்டி விட்டுட்டு நீங்கள் கீழே அடியில் உரம் கொடுக்குறது அப்படிங்கிறது நிறைய வகையில் பயனளிக்கும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். கத்திரிக்காய் சாகுபடி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நிறைய இடங்களுக்கு இது வந்து எக்கனாமிக்கலி வந்து நிறைய செலவு பண்ணி வேஸ்ட்டாக போயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை இல்லாத டைமில் மற்ற டைமில் வந்து விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வேர்ப்புக்குலேருந்து ஒரு ஒன்றடி விட்டு வெட்டி விட்டு திருப்பி உரம் போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே சூட்டபிள் மெத்தடாக இருக்கும். ஸோ இந்த முறைகளை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், நல்லா மகசூல் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். பயிர் மொத்தமும் புது பயிர் மாதிரியே இருக்கும், செலவு மிச்சமாக இருக்கும், நல்ல பராமரிப்பு இருக்கும், நல்லா உரம் மட்டும் கொடுத்தா போதும் ஆட்டோமேட்டிக்காக நல்லா தெளிவு இருக்கும் அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். ஸோ நீங்கள் உங்கள் பக்கத்தில் வந்து இந்த கத்திரிக்காய் முதல் தடவை நீங்கள் பிரச்சனையாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வெட்டி விட்டு மருதாம்பு வைங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சஜஸ்ட் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கீழே காம்பாஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த முறையில் ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ண விவசாயியாக இருந்தால் உங்களோட அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே காம்பாஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது மூலமாக 4 விவசாயிகளுக்கு வந்து இந்த விஷயங்களை போய் சேரும் அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன்.